ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகம் ஜீயர் திருவடிகளே சரணம். மணவாள மாமுனிகள் அருளிய ஆர்த்தி பிரபந்தம். எம்பெருமானார் விஷயமாக மாமுனிகள் அந்த எம்பெருமானாரை பிரிந்து தன்னாலே தரிக்க முடியவில்லை. எம்பெருமானாரிடத்திலே பிரார்த்திக்கிறார், தேவரீரே அடியனை கை கொள்ள வேண்டும், அடியனுக்கு நித்திய கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும் என்று பல பாசுரங்களாலே இந்த பிரபந்தத்திலே ஆச்சரியமாக மணவாள மாமுனிகள் பிரார்த்திக்கிறார். இதனுடைய முன்னுரையை அனுபவித்தோம் சென்ற முறை. எப்படி மாமுனிகள் எம்பெருமானாரிடத்திலே நேராக இருந்து கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார் என்றும், அது இப்பொழுது நடக்க முடியாது என்ற சூழ்நிலையிலே, அதாவது இப்பொழுது எம்பெருமானார் தன்னுடைய அவதாரத்தை முடித்து முடித்து கொண்டு பரமபதத்துக்கு எழுந்தருளிவிட்டார். இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே மணவாள மாமுனிகளுடைய காலம் பிற்பட்ட காலம், அவராலே நேரே எம்பெருமானாருக்கு கைங்கரியம் செய்ய முடியாது. அப்படி இருப்பதனாலே அந்த எம்பெருமானாரிடத்திலே பிரார்த்திக்கிறார் மணவாள மாமுனிகள், அடியேனையும் பரமபதத்துக்கு அழைத்து கொண்டு அங்கே தேவரீருடைய திருவடிகளிலே நித்திய கைங்கரியம் செய்வதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இது இந்த பிரபந்தத்தினுடைய சாரமான அர்த்தம். அப்படி எம்பெருமானாரிடத்திலே மிகவும் வருந்தி பிரார்த்திக்கும் பொழுது அந்த எம்பெருமானாருக்கு மங்களாசாசனம் செய்கிறார் பல பாசுரங்களிலே. இந்த முன்னுரையிலே இதையெல்லாம் அனுபவித்தோம். முதல் பாசுரத்துடைய முன்னுரையும் சென்ற முறை நாம் சிறிது அனுபவித்தோம். அதை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி கொண்டு இந்த பாசுர அர்த்தத்தை நாம் முதல் பாசுர அர்த்தத்தை அனுபவிக்கலாம். ஸ்ரீராமாயணத்திலே ஸ்ரீராமன் பெருமாள் தண்டகாரண்யத்துக்கு உள்ளே வரும் காலத்திலே அங்கிருந்த ரிஷிகள் எல்லாம் நேராக எம்பெருமானிடத்திலே சென்று தங்களுடைய சரீரம் ராட்சசர்களாலே துன்புறுத்தப்பட்டு கை இல்லை, கால் இல்லை, கண் இல்லை, இதையெல்லாம் ராட்சசர்கள் பிடுங்கி போய்விட்டார்கள் என்பதை சொல்வதற்காக அவனிடத்திலே சென்றார்கள். ஆனால் அந்த சமயத்திலே எம்பெருமானை பார்த்தவுடன் பெருமாளை பார்த்தவுடன் அவர்களுக்கு அந்த எம்பெருமானுக்கு முதலிலே மங்களாசாசனம் செய்ய வேண்டும் என்று ஆசை ஏற்பட முதலிலே எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்து அதற்கு பிறகு தங்களுடைய குறையை சொல்லிக் கொண்டார்கள். அதே போல இந்த பாசுரத்திலேயும் மணவாள மாமுனிகள் எம்பெருமானாரிடத்திலே தன்னுடைய துக்கத்தை வெளியிடத்தான் சென்றார். ஆனால் எம்பெருமானாரிடத்திலே முதலிலே அவருக்கு மங்களாசாசனம் செய்து இவர் நன்றாக இருந்தார் என்றால் நம்முடைய குறைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று அவருக்கு பல்லாண்டு பல்லாண்டு என்று வாழி வாழி என்று இந்த பாசுரத்திலே மாமுனிகள் அருளி செய்கிறார். அது ஒரு விஷயம் பார்த்தோம். அதே போல எப்படி பெரியாழ்வார் பல்லாண்டு பல்லாண்டு என்று தொடங்கி அப்பாஞ்சு சன்னியமும் பல்லாண்டே என்று முதல்ல எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடி பிறகு அந்த எம்பெருமானுடைய அடியார்களான திருச்சங்காழ்வார், திரு சக்கரத்தாழ்வார் ஆகியோருக்கும் பல்லாண்டு பாடினார். அதே போல இங்கே மணவாள மாமுனிகளும் எம்பெருமானாருக்கு பல்லாண்டு பாடத் தொடங்கி அவருடைய திருவடிகளிலே யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய திருவடிகளிலே ஈடுபட்டவர்கள், அவர்களுடைய திருவடிகளிலே ஈடுபட்டவர்கள் என்று இப்படி படிப்படியாக வந்து எம்பெருமானாருக்கு யாரெல்லாம் எப்படியெல்லாம் சம்பந்தம் பட்டிருக்கிறார்களோ அப்படி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மங்களாசாசனம் என்று அதை சொல்லி அப்படிப்பட்ட உயர்ந்த அதிகாரிகளை, அதாவது எம்பெருமானாருடைய தாச பரம்பரையிலே எம்பெருமானாருடைய அடியவர்களான அந்த பரம்பரையிலே வந்தவர்களை விண்ணோர்கள், அதாவது நித்தியசூரிகள் கொண்டாடுவார்கள் என்று இந்த பாசுரத்திலே, முதல் பாசுரத்திலே காட்டப்பட்ட அர்த்தம். எப்பொழுதுமே ஒரு பிரபந்தம் தொடங்குவது என்றால் மங்களத்தை சொல்லி தொடங்குவது என்பது பெரியோர்கள் காட்டிய கிரமம். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையை இந்த பாசுரத்திலே நாம் அனுபவிக்கிறோம் என்றும் காட்டப்பட்டது. முதல் பாசுரத்தை அனுபவிக்கலாம். வாழியதிராசன் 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 என வாழ்த்துவார், வாழியென வாழ்த்துவார், வாழியென வாழ்த்துவார், தாழ்நிலையில் தாழ்த்துவார் விண்ணோர் தலை. இது பாசுரம். இந்த பாசுரத்துக்கு அர்த்தத்தை அனுபவிக்கலாம். பதவுரை முதல் அனுபவிக்கலாம். அதுக்கு மேலே பிள்ளைலோகம் ஜீயர் இந்த பிரபந்தத்துக்கு ஆச்சரியமான ஒரு வியாக்கியானம் அருளியுள்ளார். அந்த வியாக்கியானத்தை கொண்டு இந்த பாசுரத்துக்கான அர்த்தங்களை அனுபவிக்கலாம். வாழி எதிராசன் எம்பெருமானாருக்கு மங்களம், வாழி எதிராசன் எம்பெருமானாருக்கு மங்களம், வாழி எதிராசன் எம்பெருமானாருக்கு மங்களம் என என்று இப்படி மூன்று பிரகாரமாக அனுசந்தித்து பெரியவர்கள் அந்த காலத்திலே எல்லாம் ஒரு விஷயத்தை நன்றாக உறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் மூன்று முறை சொல்லுவ சொல்லுவது என்று வைத்திருப்பார்கள். சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் என்று பார்த்திருக்கோம். சாந்தி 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 என்று பார்த்திருக்கோம். இது வேதத்திலே புராணங்களிலே எல்லாம் பார்த்திருக்கிறோம். அதே போல இங்கே எம்பெருமானாருக்கு மங்களாசாசனம் மூன்று முறை முதலிலே செய்து, அப்படி செய்து வாழ்த்துவார். அந்த மங்களாசாசனம் பண்ணுகிறவர்கள் எவர்களோ, அந்த எம்பெருமானாரை பார்த்து யார் இப்படி மங்களாசாசனம் செய்கிறார்களோ வாழியென வாழ்த்துவார். மீண்டும் ஒரு தடவை வாழியென வாழ்த்துவார் என்று இருக்கு. அது என்னன்னா, அவர்களுக்கு அப்படி யாரெல்லாம் எம்பெருமானாருக்கு மங்களாசாசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு மங்களாசாசனம் பண்ணுபவர்கள் எவர்களோ. இப்போ எம்பெருமானார் இருக்கார், அவருடைய முதல் நிலை அடியார்கள் இருக்கார்கள், அவர்கள் எம்பெருமானாருக்கு மங்களாசாசனம் செய்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த அடியார்களுக்கு அவர்களுடைய அடியார்கள் அவர்கள் மங்களாசாசனம் செய்வார்கள். வாழியென வாழ்த்துவார். மீண்டும் ரெண்டாவது பார்த்தோம் இல்லையா, அடியார்கள் ரெண்டாவது நிலை, அவர்களுடைய அடியவர்கள் இருப்பார்கள், அவர்கள் இவர்களுக்கு மங்களாசாசனம் செய்கிறார்கள். இப்படி மங்களாசாசனம் பண்ணுவார்கள் எவர்களோ அவர்களுடைய தாளிணையில், அப்படி இந்த கடைசியா பார்த்தோமே அந்த நிலையிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய தாளிணையில் உபய திருவடிகளில், ரெண்டு திருவடிகளிலே தாழ்த்துவார் பிரணதி செய்யும் அவர்கள் எவர்களோ. யார் இந்த கடைசியா பார்த்தோமே அவர்களுடைய திருவடிகளிலே யார் போய் தங்களுடைய தலையை வைத்துக் கொள்வார்களோ அவர்கள் விண்ணோர் நித்தியசூரிகளுக்கு தலை நிர்வாகக பூதர் ஆவர்கள். அந்த நித்தியோ நித்தியசூரிகளையும் இவர்கள் போய் ஆள்வதற்கு தகுதியை பெறுவார்கள். எம்பெருமானார் இருக்கார், அவருக்கு மங்களாசாசனம் செய்கிறார்கள் அவருடைய அடியவர்கள். அந்த அடியவர்களுக்கு மங்களாசாசனம் செய்பவர்கள், அந்த அடியவர்களுக்கு மங்களாசாசனம் செய்பவர்கள், அவர்களுடைய திருவடிகளிலே தங்களுடைய தலையை யார் கொண்டு வைப்பார்களோ அவர்கள், அவர்களை நித்தியசூரிகள் கொண்டாடுவார்கள். நித்தியசூரிகளையே இவர்கள் ஆளும் அளவுக்கு பெருமையை பெறுவார்கள் என்று இந்த பாசுரத்திலே மணவாள மாமுனிகள் முதலிலே காட்டுகிறார். அதாவது இந்த எம்பெருமானாருடைய அடியார்களுக்கு அவ்வளவு ஏற்றம், நித்தியசூரிகளே வந்து கொண்டாடும்படிக்கான ஏற்றம் இவர்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த பாசுரத்திலே பதவுரையிலே காட்டப்பட்டது. ஓ பிள்ளைலோக்கம் ஜீயருடைய வியாக்கியானத்தை அனுபவிக்கலாம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்றும், பொலிக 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 என்றும் பர பரம வைதிகராயிருக்கும் அவர்கள் பகவத் பாகவத விஷயத்திலே மங்களாசாசனம் பண்ணுமா போலே. இப்போ அடியேன் சொன்னது சத்தியம் சத்தியம் புனசத்தியம், அது புராணங்களிலே. சாந்தி சாந்தி சாந்திங்கிறது வேதத்திலே இருப்பது. ஓ இங்கே வியாக்கியானத்தை ரொம்ப அழகாக பாசுரங்களிலிருந்தே எடுத்து பிள்ளைலோக்கம் ஜீயர் அர்த்தம் காட்டுகிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்றும், பொலிக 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 என்றும், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நமக்கு நன்றாக தெரியும், பெரியாழ்வாருடைய திருப்பல்லாண்டு பிரபந்தத்திலே முதல் பாசுரம். அதே போல பொலிக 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 என்று பரம வைதிகராயிருக்கும் இவர்கள், பொலிக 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 என்பது நம்மாழ்வாருடைய மங்களாசாசனம். ஒன்றும் தெய்வம் என்கிற பதிகத்தை அருளி செய்தார். அந்த பதிகத்திலே எம்பெருமான் ஆதிநாதன் எம்பெருமான், பொலிந்து நின்ற பிரான், அந்த எம்பெருமான் தான் பரதெய்வம் என்பதை நன்றாக நிர்ணயித்து காட்டினார். அப்படி அவர் நிர்ணயித்து காட்டியதை பார்த்து எல்லோரும் வந்து எம்பெருமானுக்கு அடியார்கள் ஆனார்கள். இந்த உலகமே இப்படி எம்பெருமானுக்கு அடியார்களாகி விட்டார்களே, எல்லோரும் ஸ்ரீ வைஷ்ணவர்களாகி விட்டார்கள். அந்த ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்திரீக்கு, அந்த ஸ்ரீக்கு மங்களாசாசனம் செய்தார் நம்மாழ்வார். அதுதான் பொலிக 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 என்ற பதிகம். அப்படி இந்த ரெண்டு பாசுரத்தை, பெரியாழ்வாருடைய பாசுரம், நம்மாழ்வாருடைய பாசுரம், அதை எடுத்து காட்டி பரம வைதிகராயிருக்கும் அவர்கள். பரம வைதிகர்கள்னா என்ன? வேதத்தை நன்றாக பரிபாலனம் செய்யக்கூடியவர்கள், நன்றாக அறிந்து வைத்து அதை நன்றாக நடத்தக்கூடியவர்கள், தலை சிறந்த வைதிகர்கள் அவர்கள். பெரியாழ்வார் ஆழ்வார்கள் எல்லாம் பரம வைதிகர்கள், அவர்கள் சாஸ்திரத்திலே நன்றாக தேறியவர்கள். அப்படி இருக்கக்கூடியவர்கள் பகவத் பாகவத விஷயத்திலே மங்களாசாசனம் பண்ணுமா போலே. இதை பிரிச்சுக்கணும். பகவத் பாகவத விஷயத்திலேன்னா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்பது பகவத் விஷயத்திலே, அந்த பாசுரத்திலேயும் பாகவத பாகவதர்களுக்கு மங்களாசாசனம் பண்ணுவது இருக்கு. ஏன்னா அந்த பாசுரத்திலே அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு என்று காட்டப்பட்டுள்ளதே, அதனால அங்கேயும் பாகவதர்களுக்கு மங்களாசாசனம் இருக்கு. ஆனா அதிலே முக்கியமாக மங்களாசாசனம் எம்பெருமானுக்கு, பகவானுக்கு. அடுத்தது பொலிக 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 என்பது பாகவத விஷயத்திலே மங்களாசாசனம். அடியார்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள், எம்பெருமானை தொழுகிறார்கள் என்று பார்த்து இந்த மங்களம் எப்பொழுதும் நிலைக்கட்டும் என்று அடியார்களுக்கு மங்களாசாசனம் செய்தது நம்மாழ்வார். அப்படி இவர்கள் எல்லாரும் மங்களாசாசனம் பண்ணுமா போலே இவ்விஷயத்திலும் அனன்யராய் அந்த வைதிக நிர்தேசத்தின்படியே வாழியதிராசன் என்று திரிபிரகாரமாக மங்களாசாசனம் பண்ணுமவர்களை, இவ்விஷயத்திலும்னா எம்பெருமானார் விஷயத்திலே அனன்யராய் வேறு விஷயத்திலே கண் வைக்காமல் எம்பெருமானாரே என்று இருக்கக்கூடியவர்கள், அப்படி இருப்பவர்களாய் அந்த வைதிக நிர்தேசத்தின்படியே அந்த வைதிகர்கள் எப்படி காட்டினார்களோ, முன்பு எப்படி காட்டியுள்ளார்களோ அதன்படியே அவர்கள் அந்த வைதிகர்கள் எப்படி பல்லாண்டு பாடினார்களோ அதே போல வாழியதிராசன் என்று திரிப்பிரகாரமாக மங்களாசாசனம் பண்ணுபவர்களை, யாரெல்லாம் அந்த பரம வைதிகர்கள் எப்படி மூன்று முறை சொல்லி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்றும் பொலிக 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 என்றும் மூன்று முறை சொல்லி மங்களாசாசனம் செய்தார்களோ அப்படிப்பட்ட அந்த அந்த நிலையிலே திருப்பிரகாரமாக மங்களாசாசனம் பண்ணுபவர்களை எம்பெருமானார் விஷயமாக எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி என்று மங்களாசாசனம் பண்ணுபவர்கள், அப்படியே வாழி என்று அப்படி பண்ணுபவர்களை அப்படியே வாழி என்று மங்களாசாசனம் பண்ணுபவர்களை, இது அடுத்த நிலை. எம்பெருமானார் இருக்கார், அவருடைய அடியார்கள், அவர்களுக்கு மங்களம் என்று அடுத்த அவர்களுடைய அடியார்கள் சொல்லுகிறார்கள். அதே போல திரிபரகாரமாக மூன்று முறை அந்த வாழி எத்திராசன் என்று சொல்வதை போல இவர்களுடைய அடியார்களுடைய பெயரை சொல்லி இவர்கள் வாழி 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 என்று சொல்லி அப்படி பண்ணுபவர்களை வாழி என்று மங்களாசாசனம் பண்ணும் அவர்களுடைய, அதுக்கு அடுத்த நிலை மூன்றாம் நிலை வாழி என்று வாழி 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 என்று மங்களாசாசனம் பண்ணும் அவர்களுடைய பரஸ்பர சதிருஷங்களான, அதாவது இந்த இவர்களுடைய திருவடிகள் வாழி என வாழ்த்துவார் தாளிணையில்னு இருக்கு இல்லையா, தாளிணைனா இணைத்தாள், இரண்டு திருவடிகள், பொருத்தமான திருவடிகள், அதுதான் பரஸ்பர சதிருஷங்களான பரஸ்பரம் பொருத்தமா இருக்கக்கூடிய திருவடிகளில் பக்னாபிமானராய் வணங்கி, தங்களுடைய அபிமானத்தை எல்லாம் விட்டு தங்களுடைய கர்வத்தை எல்லாம் விட்டு வணங்கி வழிபட்டு இருப்பார். யாரெல்லாம் வணங்கி இருக்கிறார்களோ அவர்கள் நித்தியசூரிகளுக்கு சிரசா வாக்கியர். அதாவது நித்தியசூரிகள் இவர்களை தங்களுடைய தலையாலே தாங்குவார்கள். யார்? எம்பெருமானாருடைய அடியவர்கள், அவர்களுடைய அடியவர்கள், அவர்களுடைய அடியவர்கள், அந்த அடியவர்களுடைய திருவடிகளிலே ஈடுபட்டிருப்பவர்கள், அவர்களை நித்தியசூரிகள் தங்கள் தலையிலே வைத்து தாங்குவார்கள். அப்படி அவர்கள் கொண்டாடுவார்கள் என்று ஒரு விளக்கம். அன்றைக்கே இன்னொரு விளக்கம் காட்டுகிறார். அவர்களுக்கு சிரேஷ்டராவார்கள் என்னுமாம். அவர்களுக்கு சிரேஷ்டர்கள்னா அவர்களாலே கொண்டாடப்படுபவர்கள், அவர்களுக்கும் தலைவர்களாக இருப்பார்கள். சிரேஷ்டர்கள்னா உயர்ந்தவர்கள், நித்தியசூரிகளை விட உயர்ந்தவர்களாக இந்த கடைசியாக சொன்ன அடியவர்கள் அவர்கள் இருப்பார்கள் என்று இங்கே காட்டுகிறார். வாழி இடை சொல்லும் வாழ்கவெனச் சொல்லும் வாழி என்கையாலே பிரபந்த ஆரம்பத்தில் மங்களாசாசனம் உண்டாயிரே இருப்பது. வாழி என்றும் வாழ்க என்று சொல்லக்கூடிய இந்த சொற்களும் வாழி என்பதை காட்டுவதாலே அது பிரபந்த ஆரம்பத்திலே, இந்த பிரபந்தத்தின் தொடக்கத்திலே மங்களாசாசனம் உண்டாயிரே இருப்பது. மங்களாசாசனம் செய்வது என்பது ஒரு கிரமம். எந்த பிரபந்தத்தை ஆரம்பித்தாலும் அதை மங்களமாக தொடங்க வேண்டும் என்பது ஒரு கிரமம். அது இங்கே செய்யப்பட்டது என்று இந்த பாசுரத்திலே அர்த்தம். இதை நாம் ஓரளவுக்கு இன்றைய தினம் அனுபவித்தோம். மேலே இருக்கக்கூடிய அர்த்தங்களை அடுத்தடுத்த நாட்கள் அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகம் ஜீயர் திருவடிகளே சரணம். பெருமாள் திருநாமம் அந்த திவ்யதேசத்துல ஆதிப்பிரான், அதாவது ஆதிநாதன்கிறது பெருமாளுடைய திருநாமம், ஆதிப்பிரான்கிறது உண்டு. பொலிந்து நின்ற பிரான்கிறது உற்சவருடைய திருநாமம். ஆதி நாச்சியார், குருகா நாச்சியார் என்று ரெண்டு திரு ரெண்டு நாச்சியார்கள் அந்த திவ்யதேசத்துல இருக்கா. சரி, பல்லாண்டு சொல்லி முடிச்சுக்கலாம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தின்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிர்காப்பு அடியோமோடும் நோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்ற மார்பிலில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்தையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. அடியேன் ராமானுதாஸ்.